பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நாங்க விலக்கிக்கிட்டு செல்றோம். ஆயிரம் ரூபாய் கூட வக்கு இல்லாம இருக்க இந்த கவர்மெண்ட் நிச்சயமாக அந்த ஞானசேகரன் அவர்களுக்கு தூக்கு தண்டனையை கொடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முதல்வர் இன்னைக்கு சொல்லியிருக்கீங்களே சட்டசபையில மரண தண்டனை தருவோன்னு, அப்ப முதல் தண்டனையாகவே ஞானசேகரனுக்கு அந்த மரண தண்டனையை ஸ்டாலின் அவர்கள் செய்தால் உண்மையிலேயே இந்த அரசை நாம பாராட்டலாம். அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு கண்டனத்தை தெரிவிக்கவும், டாஸ்மாக் மற்றும் போதைப் பொருட்களை தடுக்க வேண்டி இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளுக்காக தமிழ்நாடு முழுக்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நம்ம வந்து ஆர்ப்பாட்டத்தை கொண்டு வந்தோம். அதுக்கும் முற்றிலுமாக தமிழக அரசு வந்து அனுமதி மறுத்தாங்க. அதை நம்ம வந்து அமைதியான முறையில அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி நம்ம வந்து க சட்டத்துக்கு உட்பட்டு செயல்பட்டோம். இருந்தாலும் சுதீஷ் உட்பட நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட பேர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா திமுக மட்டும் இன்னைக்கு ஆளுநரை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம்னு சாயங்காலம் அறிவிச்சுட்டு மறுநாள் தமிழ்நாடு முழுக்க அவங்க மட்டும் ஆர்ப்பாட்டம் நடத்துவது எந்த வகையில நியாயம்? அவங்களுக்கு யார் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தாங்க? வழக்கு பதிஞ்சிருக்கோம்னு சொல்றீங்க, யார் அனுமதி கொடுத்தா? ஏன் எதிர்கட்சிகள் வந்து ஜனநாயக ரீதியாக போராட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ நடத்தணும்னா அரசு ஏன் வந்து அனுமதி தர மாட்டேங்குது? அப்ப திமுகவுக்கு ஒரு நியாயம், எதிர்கட்சிகளுக்கு ஒரு நியாயமா அப்படிங்கறத இங்க நாங்க கேட்கிற கேள்வி. அப்ப நீங்க வந்து தடை செய்யறீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நாங்க விலக்கிக்கிட்டு செல்றோம். இந்த பொங்கல் தொகுப்போட ஆயிரம் ரூபாயில ரெண்டாயிரத்தி ஐநூறு அதிமுக ஆட்சியில கொடுத்தாங்க. அப்போ திமுக என்ன சொன்னாங்க? விக்கிற விலைவாசிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பத்தாது, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்கறதுக்கு இந்த கவர்மெண்டால முடியல. கொஞ்சம் கூட ஒரு வாய் கூசாம மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சட்டமன்றத்துல என்ன சொல்றாரு? அது தேர்தல் வரும்போது பாத்துக்கலாம் அப்படிங்கிறாரு. இந்த ஆண்டு தேர்தல் வரவில்லை அப்படின்றதுக்காக மக்களுக்கு சேர வேண்டிய அந்த ஆயிரம் ரூபாய் தரவில்லையா என்பதை மக்கள் கேள்வியாக நான் கேட்கிறேன். அப்ப இந்த அரசு நடப்பது மக்களுக்காக இல்ல, தேர்தலுக்காக. அப்ப அடுத்த வருஷம் தேர்தல் வருதுன்னா அப்ப மட்டும் நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து மக்களுடைய ஓட்டை வாங்கி ஜெயிச்சு மீண்டும் ஆட்சிக்கு வந்துடணும்னு நீங்க மனக்கோட்டை கட்டுறீங்களா? இது எந்த வகையில அநியாயம்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செஞ்சப்போ ஒரு கருத்தை சொல்றீங்க, உங்க ஆட்சி வரும்போது ஒரு கருத்தை சொல்றீங்க. இது எந்த வகையில நியாயம்?
அன்னைக்கு சொன்னீங்க அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு, இப்ப ஆயிரம் ரூபாய் கூட வக்கு இல்லாம இருக்க இந்த கவர்மெண்ட் ஒரு ஐநூறு ரூபாய் கூட முடியலையே உங்களால. அப்ப வீண் பேச்சு எதுக்கு பேசுறீங்க? அப்ப வீண் வாய் தான் இருக்குது. அதே மாதிரி பாலியல் வன்கொடுமை அண்ணா யூனிவர்சிட்டியில இன்னைக்கு பார்த்தா மிகப்பெரிய ஒரு கொடுமை நடந்திருக்குதுங்க. இப்ப கவர்னர்கிட்ட நாங்க பேசுறப்போ அவர் சொல்றார், எஃப்ஐஆர் கூட அதை ஃபைல் பண்றதுக்கு நாலு மணி நேரம் கழிச்சு தான் எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காவல்துறையை வந்து இதுக்கு வந்து பெரிய அளவுல இதை பத்தி தடுக்கிறதுக்கோ இதுல உண்மையை வெளிக்கொண்டு வரவோ மிகப்பெரிய அளவுல அவங்க ஆர்வத்தை காமிக்கல. ஏன்னா இன்னைக்கு வந்து திமுக அமைச்சர்களும் முதலமைச்சரே சொல்றாரு, அந்த ஞானசேகரன் என்பவர் திமுக அனுதாபி தான் அப்படின்னு கொஞ்சம் கூட ஒரு அசிங்கம் இல்லாம ஒத்துக்கிறாங்க. அப்போ ஒரு திமுக அனுதாபியா இருந்தா அவருக்கு எப்படி இவங்க தண்டனையை வாங்கி தருவாங்க? இன்னைக்கு குண்டாஸ்ல போட்டிருக்கோம்னு சொல்றீங்க. நிச்சயமாக அந்த ஞானசேகரன் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையாக தூக்கு தண்டனையை கொடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இந்த நேரத்துல ஒரு ரயில்ல இருந்து சந்தியான்ற பொண்ணை சதீஷ்ன்றவர் தள்ளி விட்டார் லவ் பண்ணலன்னு, அது மட்டும் தூக்கு தண்டனைக்கு போயிருக்கு அந்த வழக்கு. அந்த வகையில் இனிமேல் சிறு குழந்தை முதல் பள்ளி குழந்தை முதல் பல்கலைக்கழகம் இருக்கும் அனைத்து மாணவிகளுக்கும் பாதுகாப்பு தரணும். யாராவது அதை மீறி பாலியல் வன்கொடுமை செய்தால் நிச்சயமாக அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனையை தரணும். இன்னைக்கு சட்டசபையில முதல்வர் சொல்லியிருக்காரு, அதை நான் வரவேற்கிறேன். அந்த முதல் கேஸே ஞானசேகரன் கேஸா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். முதல்வர் இன்னைக்கு சொல்லியிருக்கீங்களே சட்டசபையில மரண தண்டனை தருவோன்னு, ஏற்கனவே ஞானசேகரன் மேல பல வழக்குகள் இருக்கு. அப்போ முதல் தண்டனையாகவே ஞானசேகரனுக்கு அந்த மரண தண்டனையை இன்னைக்கு சட்டசபையில் அறிவித்த முதல்வர்கள் முதல்வர் நமது ஸ்டாலின் அவர்கள் செய்தால் உண்மையிலேயே இந்த அரசை நாம பாராட்டலாம். வெறும் வந்து சொல்லிட்டு செய்யாதமே இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய கருத்து.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.